TubeTamil வணக்கம். ரஷ்யாவுடனான போரை வெற்றி பெற வேண்டுமாக இருந்தால் உக்ரைன் தானே தன்னுடைய சொந்த முயற்சியில் மிகச்சிறந்த ஆயுதங்களை உருவாக்க வேண்டும். இதற்காக உருவாக்கி இருக்கின்ற புதிய லேசர் கருவி ரஷ்யாவினுடைய ஆளில்லா விமானங்களை எல்லையிலேயே சுட்டு தகர்க்கக்கூடிய அளவிற்கு ஆற்றல் உள்ளதாக இருப்பதாகவும் இஸ்ரேல் அமெரிக்காவிடம் இருப்பதை விட அதிநவீனமாக இருப்பதாகவும் அதிர்ச்சி செய்தி ஒன்று வெளியாகி இருக்கின்றது. உக்ரைனுக்கு போர் புரிவதற்காக 220 பில்லியன் குரோனர்களை 50 நாடுகள் இணைந்து வழங்குவதற்கு நேற்று இணக்கம் கண்டிருக்கின்றன. ஐரோப்பா அமெரிக்காவுடன் ஒப்பிட்டால் மலிவான விலையில் வான் தாக்குதலுக்கான ஆயுதங்களை உருவாக்குவதற்கு இந்த பணம் வழங்கப்பட இருக்கின்றது. இதன் மூலமாக உக்ரைன் ரஷ்யாவினுடைய விமானங்களை சுட்டு வீழ்த்துமாக இருந்தால் உலக போர்க்கள வரலாற்றில் இப்பொழுது பெருந்தொகையான பணத்தை செலவழித்து வாங்குகின்ற ஆயுதங்களை எல்லாம் வாங்காமல் புதிய ஆயுதங்களை வாங்குகின்ற பெரும் உற்பத்தி நாடாக உக்ரைன் மாறிவிடும். ஏனென்றால் இஸ்ரேலினுடைய அயன் டோம் என்று கூறப்படுகின்ற உலகத்தின் அதிசிறந்த ஏவுகணை எதிர்ப்பு பீரங்கியானது மிகப்பெரிய பணமுடையதாக இருக்கின்றது. ஒரு பேட்டரி, அதாவது 6 குழல்களை கொண்ட தாக்குதலை கொண்டதாக இது இருக்கின்றது. 100 மில்லியன் அமெரிக்கன் டாலர்கள் வேண்டும் இதை உருவாக்குவதற்கு. இந்த செலவில் உலக நாடுகளினால் அயன் டோமை வாங்க முடியாது. எனவே சில நூறாயிரம் டாலர்களில் உருவாக்கப்படுகின்ற அயன் டோமிற்கு இணையான லேசர் கருவிகளை உருவாக்க வேண்டும். இது போர்க்களத்தில் ஒரு புதிய புரட்சியாக அமையும் என்பது இப்போதைய புதிய செய்தியாகும். சன் ரே, சூரிய கதிர் என்று கூறப்படுகின்ற இந்த புதிய கருவி உற்பத்தி முடிவடைந்து ஆடுகளம் வர இருக்கின்றது. சாதாரண பிக்கப் வாகனங்களின் பின்புறமாக வைத்து எடுத்து சென்று சரமாரியாக நுளம்புகளை அடித்து வீழ்த்துவது போல அடித்து வீழ்த்த முடியும் என்று கூறுகின்றார்கள். அமெரிக்காவை பொறுத்தவரையில் தன்னுடைய வான்வெளி தாக்குதல் கருவிகளை எல்லாம் இப்பொழுது ஈரானை நோக்கி நகர்த்தி கொண்டிருக்கின்றது. இதனால் அமெரிக்காவினுடைய ஆயுதங்களை வாங்குவதிலும் பெரும் சிரமம் இருக்கின்றது. மேலும் ஒரே இடத்தில் இப்படியே நிற்பதாக இருந்தால் இதைவிட வேகமாக ஓட வேண்டும் என்பது ஒரு பழமொழி. ஆகவே ஒரே இடத்தில் இருப்பதை தக்க வைப்பதற்காக பெருந்தொகை பணத்தை அன்றாடம் இழந்து கொண்டு கதிரைகளுக்கு பாரமாக இருப்பவர்களைப் போல இருக்காமல் கதிரைகளை தூக்கி எறிந்து வேகமாக ஓட வேண்டும் என்பது இப்போதைய புதிய கொள்கையாக இருக்கின்றது. அப்படி ஓடினால் இருப்பதை விட ஓடுவதற்கான செலவு குறைவாக இருக்கும். அமெரிக்காவும் இதற்காக முயற்சி எடுக்கின்ற கடந்த 4 வருடங்களாக ஆளில்லா விமானங்களை சுட்டு வீழ்த்துவதற்கான லேசர்களுக்காக 150 மில்லியன் டாலர்களை செலவழித்து பாடுபட்டுக் கொண்டிருக்கின்றது. இன்னமும் அதை எட்டி தொட முடியவில்லை. ஆனால் அதை உக்ரைன் அடிமாட்டு விலையில் உருவாக்கி இருக்கின்றது. சன் ரே என்கின்ற இந்த ஆயுதம் சாத்தியமா என்ற கேள்விக்கு உக்ரைனியர்கள் இதை விட்டால் எங்களுக்கு வேறு வழி இல்லை, இதுதான் எங்களுடைய இறுதி முடிவாகவும் இருக்கின்றது என்று குறிப்பிட்டிருக்கின்றார்கள். இந்த நிலையில் உக்ரைன் தான் இன்று சரியான இடம் நவீன ஆயுதங்களை உருவாக்குவதற்கு என்று ரம்ஸ்ட்ரெயின் என்கின்ற 50 நாடுகளினுடைய குழு 220 பில்லியன் குரோனர்களை அமெரிக்கா கோபமடையாமல் இருப்பதற்காக புதிய ஆயுதங்களை அமெரிக்காவிடமிருந்தும் வாங்க வேண்டும் என்று சிபாரிசு செய்யப்பட்டிருக்கின்றது.
4 பில்லியன் குரோனர்கள் பிரிட்டனினுடைய பணம் உக்ரைனினுடைய வான்வழி தாக்குதல்களை சீர் செய்வதற்கு வழங்கப்படுகின்றது. ஜெர்மனி பேக் 3 அதுபோல பேட்ரியாட்டிக் அட்வான்ஸ் என்கின்ற புதிய ஏவுகணை எதிர்ப்பு பீரங்கிகளை வழங்குவதற்கு இணங்கி இருக்கின்றது. ரஷ்ய ஏவுகணைகளை தடுக்க நோர்வே 2.8 பில்லியன் குரோனர்களை வழங்க இருக்கின்றது. இந்த நிலையில் உக்ரைனுக்கு இப்படியான உதவிகள் செல்ல ரஷ்யாவினுடைய போர் இயந்திரம் தன்னுடைய பொருளாதாரத்தை தாங்க முடியாத நிலையில் கல்லாப்பட்டியில் எலி படுக்க வேண்டிய நிலை நோக்கி நகர்ந்து கொண்டு இருப்பதாக இன்னொரு செய்தி கூறுகின்றது. ரஷ்யாவிற்கு உதவுவதற்கு சீனாவை விட்டால் பெருந்தொகையான நாடுகள் இல்லை. ரஷ்யாவினுடைய எரிவாயு, ஆயில் என்பவற்றினுடைய வருமானம் பெருவீழ்ச்சி கண்டிருக்கின்றது. இவற்றினுடைய ஏற்றுமதி வருமானம் 23.8% வீழ்ச்சி கண்டிருக்கின்றது. இந்தியாவை ரஷ்யாவினுடைய ஆயில் வாங்க விடாது நிறுத்தி வெனிசுலாவில் இருந்தும் அமெரிக்காவில் இருந்தும் வாங்குவதற்கான ஒப்பந்தத்தை அமெரிக்க அதிபர் போட்டிருக்கின்றார். ஆனால் இந்தியா இன்னமும் உத்தியோகபூர்வமாக ரஷ்யாவிற்கு அதை அறிவிக்கவில்லை. இருப்பினும் இதுவும் பிரச்சனையாக இருக்கின்றது. ரஷ்யாவினுடைய வருமான வீழ்ச்சி தொடரும். மொத்த தேசிய வருமானம் 1.6% வீழ்ச்சி கண்டிருக்கின்றது. 1.73 பில்லியன் பீப்பாய்களை சென்ற ஆண்டு இறக்குமதி செய்த இந்தியா இதுபோல இறக்க முடியாமல் இருக்குமாக இருந்தால் அதுவும் ரஷ்யாவிற்கு பிரச்சனையாகவே அமையும். ஆனால் இந்தியாவிடமிருந்து வாங்கும் பொழுது இந்தியா இந்திய ரூபாய்களை தருவேன் என்று கூறுவதனால் இந்த வர்த்தகமும் ரஷ்யாவிற்கு மகிழ்ச்சியாக இருக்கின்றதா என்ற கேள்வியும் இருக்கத்தான் செய்கின்றது. வடகொரிய அதிபரனுடைய சகோதரி கிம் ஜோ ஜாங் தென்கொரியாவிற்கு கடும் எச்சரிக்கை. தென்கொரியாவில் இருந்து ஆளில்லா விமானங்கள் வடகொரியாவினுடைய தென் பகுதிக்குள் நுழைந்ததாகவும் இதனால் இரு நாடுகளுக்கும் இடையே இருக்கின்ற தொடர்பில் மிகப்பெரிய முருகல் நிலை ஏற்பட்டு இருப்பதாகவும் இதற்கு அடிக்கு அடி வெடிக்கு வெடி என்பது போன்ற பதிலடி கொடுப்பதற்கு தாங்கள் தயாராக இருப்பதாகவும் அவர் தெரிவித்தார். கடந்த டிசம்பர் மாதம் இதுபோல ஓர் ஆளில்லா விமானம் வடகொரியாவிற்குள் நுழைய வடகொரியா அதை சுட்டு வீழ்த்தியது தெரிந்ததே. இப்பொழுது தென்கொரியா இது பற்றி கூறுகின்ற பொழுது இதை பற்றி தமக்கு எதுவும் தெரியாதென்றும் தம்முடைய தயாரிப்பு இல்லாத ஓர் ஆளில்லா விமானம் பறந்திருக்கின்றது, இதற்கும் தமக்கும் தொடர்பில்லை என்று கூறியிருக்கின்றார்கள். ஆனால் வடகொரியா இதை ஏற்பதற்கு தயாராக இல்லை. இந்த நிலையில் வடகொரியாவினுடைய புதிய தலைவராக 13 வயதுடைய தற்போதைய அதிபர் கிம் ஜோங் உன்னுடைய மகள் கிம் ஜூ ஏ புதிய தலைவராக வருவது உறுதியாகி விட்டதாக NIS national intelligence service என்கின்ற சர்வதேச உளவு பிரிவு அறிக்கை இன்று காலை வெளியாகி இருக்கின்றது. உலகத்தின் அதி குறைந்த வயதுடைய ஒரு இளம் 11 வயது பெண் ஒரு நாட்டிற்கு தலைமை தாங்கி சர்வதேச வல்லரசுகளை அணுகுண்டுடன் எதிர்க்கின்ற ஒரு புதிய சூழ்நிலை உலகம் அறியாத வரலாற்று நிகழ்வாக இருக்கின்றது. இதனுடைய தன்மைகள் ஆய்வுக்குரியதாகவும் அமைந்திருக்கின்றது. கிம் ஜோங் உன் வருத்தமடைந்திருக்கின்ற காரணத்தினாலும் அவருடைய குடும்ப வாரிசாக இவரே தேர்வு செய்யப்பட்டிருக்கின்றார் என்பதும் கவனிக்கத்தக்கது. இந்தியா 3.25 லட்சம் கோடி ரூபாய்களுக்கு பிரான்சிடம் இருந்து 114 ரஃபேல் என்கின்ற போர் விமானங்களை வாங்குவதற்கு இணக்கம் கண்டிருக்கின்றது. இந்தியாவினுடைய படைத்துறை அமைச்சர் ராஜ்நாத் சிங் இதை வெளியிட்டிருக்கின்றார். இந்த ஒப்பந்தமானது இந்தியாவிடம் தொழில்நுட்பங்களை வழங்கி இந்திய பிரான்ஸ் தொழில்நுட்பங்கள் கலந்து இந்தியாவில் இந்த விமானங்களை உருவாக்குவது என்றும் இந்தியாவினுடைய வான்படையினுடைய பலம் மேலும் அதிகரிக்கப்பட வேண்டும் என்றும் கூறப்படுகின்றது. டேசல் ஏவியேஷன் என்கின்ற நிறுவனம் இதை தயாரித்தாலும் பிரான்சிய அரசுடன் தான் இந்தியா இந்த கூட்டு ஒப்பந்தத்தை செய்திருக்கின்றது. ஆபரேஷன் சிந்தூருக்கு பின்னதாக ஏற்பட்ட அச்சுறுத்தல் இந்தியா தன்னுடைய வான் தாக்குதலையும் அதனுடைய பலத்தையும் அதிகரிக்க இருக்கின்ற சூழ்நிலையில் இது வருகின்றது. ஆனால் ஒரு முக்கியமான கேள்வி, அமெரிக்காவினுடைய F-35 போர் விமானங்களும் பிரான்சினுடைய ரஃபேல் விமானங்களும் தரத்தில் எவ்வளவு வேறுபடுகின்றன? F-35 வீழ்த்தக்கூடிய அளவிற்கு பலம் பிரான்சினுடைய விமானங்களுக்கு இருக்கின்றதா? இல்லை F-35 பிரான்சிய விமானங்களும் மோதாது என்பதனால் இது பலம் உள்ளதாக அமைகின்றதா என்பது ஒரு சுவாரஸ்யமான கேள்வியாகவே இருக்கின்றது. இது டியூப் தமிழினுடைய உலக செய்திகளுக்காக இலங்கை வடபுலம் யாழ்ப்பாணத்திலிருந்து கீசே துறை. வணக்கம் உறவுகளே.